சமூக நீதி பேசுகிற தமிழ்நாடு அரசு சமூக நீதிக்கு எதிரான மாபெரும் குற்றத்தை இழைத்திருக்கிறது கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் யாருக்கும் தெரியாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் ஏமாற்றி அவசர அவசரமாக ஒரு அயோக்கியத்தனமான ஏழை மாணவர்களினுடைய கல்வியை அடியோடு அழிக்கின்ற விதமாக பல்கலைக்கழக சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் இது தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அரசு உதவி பெறும் கல்லூரிகள் சாதாரண கல்லூரிகள் இல்லை எழுபத்தஞ்சு வருஷம் நூறு வருஷம் பாரம்பரியமிக்க கல்லூரிகள் அந்த கல்லூரியில் படித்தா தான் மாணவனுக்கு வேலை கிடைக்கும் எங்கேயோ மூளையில் இருக்கிற கல்லூரியில் படித்தா சர்டிஃபிகேட்டை மட்டும் வச்சுக்கலாம் வேலை கிடைக்காது ஆனா இவ்வளவு தரம் வாய்ந்த கல்லூரி ஒரு ஏழை மாணவன் ஐயாயிரம் பத்தாயிரம் ஃபீஸ் கட்டி படிச்சிருவான் இனிமேல் அப்படிப்பட்ட வாய்ப்பு அடியோடு அழிந்து போகின்ற வகையில் ஏழை மாணவர்களே கல்வி கிடைக்கின்ற வாய்ப்பு அறவே அழியோடு அழிக்கின்ற வகையில் தமிழ்நாடு அரசு இந்த சட்டத்தை போட்டிருக்கிறது இந்த சட்டம் என்ன பண்ணுதுன்னா அரசு உதவி பெறும் கல்லூரிகள் எல்லாமே தனியார் பல்கலைக்கழகம் ஆயிரும் இனிமேலே கட்டணத்தை அந்த பல்கலைக்கழகம் ஃபிக்ஸ் பண்ணிடுவான் மாணவர் சேர்க்கை இப்போ வந்து சிக்ஸ்டி நைன் பர்சன்ட்டு கவுன்சிலிங் வழியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை மாணவர்கள் நல்லா படிக்கிறவங்க கவுன்சிலிங் வரியாக உள்ள வந்துருவான் ஒரு பிஹெச்சி டெக்கு சிஏடி மதுரை தியாகராயா காலேஜ் இந்த மாதிரி காலேஜில் உள்ள போயிடுவான் இனிமேல் அப்படியான வாய்ப்பு கிடையாது சென்னையில் இருக்கக்கூடிய ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் லைலா காலேஜ் தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த கல்லூரிகளில் ஏழை மாணவன் குறைந்த கட்டணத்தில் சேர முடியும் கட்டணம் மட்டும் இல்லை அந்த கல்லூரியில் சேரவே இனிமேல் முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி இருக்கிறது இது தமிழ்நாட்டிலே உள்ள ஒவ்வொரு மாணவனுக்கும் அவனுடைய அடிவயிற்றில் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உடனடியாக இந்த சட்டத்தை பெற கோவை செலியன் கல்வி அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு கல்வி வளர்ச்சிக்கு ஆராய்ச்சி வளர்ச்சிக்கு முட்டாள் அமைச்சர் அவர்களே கல்வி வளர்ச்சியா இதுவரை இந்தியாவில் எந்த தனியார் கல்லூரி ஆராய்ச்சியிலே பல்கலைக்கழகம் ஆராய்ச்சியிலே சிறந்திருக்கிறார்கள் எந்த அறிவியல் வளர்ச்சியும் கிடையாது எந்த கல்வி வளர்ச்சியும் கிடையாது பல்கலைக்கழகம் பணத்தை பெருக்குவதற்காக எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிந்து போய் கொண்டிருக்கின்றது முதலமைச்சர் அவர்களே மிகப்பெரிய அபாயத்தை நீங்கள் தொட்டிருக்கிறீர்கள் மாணவர்கள் திரளாக கூடி மிகப்பெரிய அளவில் போன